ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter fourteen shloka number one six sixteen ஷோடச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கர்மண சுக்ருதஸ்யாகுஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசப்பலம். இதனுடைய மீனிங் பார்க்கலாம், பதச்சேதம் பார்க்கலாம். சுக்ருதஸ்யாகுஹு, சுக்ருதஸ்ய ப்ளஸ் ஆகுஹு, ரஜசஸ்து ரஜஹ ப்ளஸ் து. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய மீனிங் பார்க்கலாம். சுக்ருதஸ்ய கர்மண நற்செயல்களின் பலம் பலனாக, சாத்விகம் அக நாட்டமும், நிர்மலம் தூய்மையும் ஒரு கன்ஜங்ஷன் உண்டாகிறது. ரஜசக ரஜோ குணத்தின் பலம் பலனாக, துக்கம் துன்பம் ஒரு கன்ஜங்ஷன் உண்டாகிறது. தமசக தமோ குணத்தின் பலம் து பலனோ ஞானம் அறியாமை ஆகுஹு என்கிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நற்செயல்களின் பலனாக அகநாட்டமும் தூய்மையும் உண்டாகிறது. ரஜோகுணத்தின் பலனாக துன்பம் உண்டாகிறது. தமோ குணத்தின் பலனோ அறியாமை என்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.